Welcome back to our channel. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டாகிராமில் வந்து எந்த ஒரு ஆப்புமே இல்லாமல் வீடியோ வந்து எப்படி save பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் ஆல்பம்ஸில். அதுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் போய் எந்த வீடியோ வேணுமோ அப்படி வேணுங்கிறத வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்து எந்த வீடியோ வேணுமோ ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு ஆப்புமே தேவையில்லை. இன்ஸ்டாகிராமில் உள்ள வீடியோஸை வந்து save பண்ணுறதுக்கு எந்த ஆப்புமே தேவையில்லை. நமக்கு வந்து என்ன வீடியோஸ் வேணுமோ அதை வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. மூணாவதாக இருக்குல்ல ஷேர், அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் ஆட் டு ஸ்டோரின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அது லோடிங் ஆகுது, லோடிங் ப்ராசஸில் இருக்குது. கொஞ்சம் லேட்டாக தான் லோட் ஆகும், இருந்தாலும் நமக்கு எந்த ஆப்புமே தேவையில்லாமல் இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து 3 டாட் இருக்குல்ல, அதில் சேவுன்னு இருக்கும். சேவை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து சேவ் ஆயிரும். இதை வந்து நீங்கள் ஆல்பம்ஸில் போய் பார்த்துக்கலாம், வீடியோ சேவ் ஆயிரும்.